அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் இனிய பெரிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். தலைப்பு சிவன் சம்மந்தப்பட்டது. அதுக்கு முன்னாடி மூன்று விஷயங்கள், சின்ன விஷயங்கள். ஒன்று, உங்கள் பொண்ணுக்கு முதல் மேரேஜ் பண்ணிட்டீங்க, துரதிருஷ்டவசமாக அந்த மேரேஜ் டிஸ்டர்ப் ஆகிடுது. ரெண்டாவது மேரேஜ் பண்ண போகிறீங்க. அந்த முதல் மேரேஜில் விட்ட பழியை நம்ம சரி செய்யணும், அந்த அவளுக்கு ஏற்பட்ட களங்கத்தை சரி செய்யணுன்றதுக்காக அவசர அவசரமாக ரெண்டாவது மேரேஜ் பண்ணி அதுவும் டிஸ்டர்ப் ஆன ஃபேமிலிகளை நிறைய சந்தித்திருக்கின்றேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட அனுபவங்கள் உண்டு. ரெண்டாவது மேரேஜ் பத்திரிக்கை கொடுக்க வருவாங்க, இல்லை சொல்ல வருவாங்க. அப்போ நான் கேட்பேன், நீங்கள் மாப்பிள்ளையை செக் பண்ணிட்டீங்களா, பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படிலாம் சொல்ல வரும்போது எல்லாம் பார்த்துட்டோம், எங்களுக்கு எங்கள் பெரியப்பாவுக்கு ஃப்ரெண்டு பையன், என் தங்கச்சிக்கு ஃப்ரெண்டு பையன், ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. பட் என்னென்னா இவங்க ஃபிசிக்கலாக அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. அது போல் இடங்கள்ல அந்த ரெண்டாவது மேரேஜும் டிஸ்டர்ப் ஆனதை நான் பார்க்குறேன். மூணாவது விஷயம் அதில் மூணாவது விஷயம் என்னென்னா, மூணாவது மேரேஜ் பண்ணாலும் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்குள்ளே அந்த பெண் ஆனவள் மனசுக்கு குமுறி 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 ரொம்ப நொந்து நூலாக போயிடுவாங்க. அந்த பிள்ளைகள் ஒரு 22 23 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. இதை நான் பார்த்த வரைக்கும் அது போன்ற பெண்கள் யாராவது உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சொல்ல போகிற கதை உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். இது போல் முடிவெடுக்கிறீங்க, முதல் திருமணம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு, ரெண்டாவது திருமணம் நம்ம பொண்ணுக்கு நல்லபடியாக இருக்கணும், ரெண்டாவதும் நம்ம சொன்னது கேட்காம டிஸ்டர்ப் ஆகிடுச்சு, மூணாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நான் சொல்லக்கூடிய அந்த கதையை கேளுங்க. ரெண்டாவது விஷயம், இது கதை இல்லை, இது உண்மை அப்படின்றதான் என்னுடைய பதில். மூணாவது உங்களுடைய பெண் பப்ளிக் டாய்லெட் கிடையாது, வரவெல்லாம் பே பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மனசில் வச்சுங்க. அவளும் உடம்பு, சதை, ரத்தம், மனசு, அன்பு, ஆசை எல்லாமே கொண்ட ஒரு உருவம் தான். அப்போ தயவு செய்து அவசரம் வேண்டாம், எதுலேயுமே அவசரம் வேண்டாம். அது குறிப்பாக மணமகன் மணமகள் தேடும் படலத்தில் அவசரம் வேண்டாம் என்பது தாழ்மையான கருத்து. ரெண்டாவது விஷயம் ட்ராகன் படம் பார்த்தேன்.
அது வந்து என் நண்பர் தம்பி ஒருத்தர் திருநெல்வேலியிலேருந்து சொல்லியிருந்தாப்புல. நான் அது ஏற்கனவே படம் பார்க்கணும் முடிவு பண்ணிட்டேன். நான் பிரதீப் ரங்கநாதன் இதுக்கு முன்னாடி படம் நான் பார்த்ததில்ல. எனக்கு என்னவோ அந்த படம் பார்த்தப்பறம் ஒரு மனசு ரொம்ப பாரமாக இருந்தது, கனமாக இருந்தது. எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் முடிஞ்சால் தேட்டரில் போய் அந்த படம் பாருங்கள். ஏன் பிடிச்சிருந்ததுன்னா, கல்லூரி வாழ்க்கையை மாணவர்கள் எப்படி வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதான் அந்த கதை, அந்த படத்தோட கதை. அதில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் சில இடங்களில் வந்து தோய்வு இருக்கலாம், சில இடங்களில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே, சில இடத்துல எடிட்டிங் வந்து மிஸ் மேட்ச், நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த படம் end of the day net to net எல்லா காலேஜ் பிள்ளைங்களும் பார்க்க வேண்டிய படம், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களும் பார்க்க வேண்டிய படம். சில 16 வயசுக்கு மேலேன்னு சொல்லியிருக்காங்க. அதை கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். தயவுசெய்து அந்த அந்த படத்தை வந்து பார்க்க வைங்க. ஏன்னா அந்த படத்தில் அந்த ஹீரோ வந்து ஒரே பையன், அம்மா அப்பா பொய் சொல்லி பொய் சொல்லி பணம் வாங்கிட்டு போவான். இது போல் அந்த படத்தை பார்த்தப்போ நான் அதோட ஒன்றி போயிட்டேன். ஏன்னா நான் அதே போல் பொய் சொல்லி ஃபீஸ் கட்டணும், அதை கட்டணும், அந்த ஃபீஸு இங்கே வந்து அவங்க அடமானம் வச்சு ஏதாவது விற்று ஏதாவது ஒன்று கஷ்டப்பட்டு தங்களுடைய கைகளையும் வாய்களையும் சுருக்கி கொண்டு எனக்கு அனுப்பின விஷயங்கள்லாம் மூன்றாவதோட இறுதியில் தான் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் தான் அது என் லைஃப்பை சேஞ்ச் பண்ணது ரெண்டாவது விஷயம். பட் அந்த படம் பார்த்தபோது நான் இல்லை, அந்த படத்தோட ஹீரோ இல்லை, எல்லா பிள்ளைகளும் இப்படி தான் இருப்பாங்க. ஒரு மிடில் கிளாஸ் வீட்டில் பிறந்த பிள்ளைகள், லோயர் மிடில் கிளாஸ் வீட்டில் பிறந்த பிள்ளைகள். அப்போது நீங்கள் அடுத்த தளம் போகணுன்னா தயவுசெய்து வந்து எந்த சூழ்நிலையுமே எந்த காலகட்டத்துலையுமே உங்கள் பிள்ளைகள் ஸ்பெசிஃபிக்காக போகணுன்னா எல்லா சூழ்நிலையும் வித்ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணுன்னா இந்த படத்தை வந்து தயவுசெய்து நீங்களும் முடிஞ்சால் பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களையும் பார்க்க வைங்க. எனக்கு அந்த பிரதீப் ரங்கநாதன் தெரியாது, ஏஜிஎஸ் எனக்கு தெரியாது, அந்த படத்தை மார்க்கெட் பண்ணி எனக்கு ஒன்றும் ஆஃபர் இல்லை. மூணாவது விஷயம் இதான். விஷயம் என்னென்னா வந்து ஒரு நான் இப்போ கர்ம யோகினின்னு ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஒரு கோஆர்டினேட்டராக இருந்து, ஒருங்கிணைப்பாளராக இருந்து, அந்த கமிட்டிக்கு தலைவராக இருந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். கர்மயோகினி ப்ரோக்ராம் ஏற்கனவே சொல்லிட்டேன். மாதா அமிர்தானந்தமயி தேவி அவர்கள் வந்து சிறப்புரையாற்றிருக்காங்க. மானனீய தத்தாத்திரேய ஓசபிள்ளைஜி அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் உடைய பொதுச் செயலாளர், அகில இந்திய பொதுச் செயலாளர். அவங்க வந்து அவங்களும் ஒரு சிறப்புரையாற்றிருக்காங்க. சுதா சேஷன் வரவேற்பு, doctor Sudha Seshan, MGR institute vice chancellor ஆக இருந்தவங்க இப்போ வந்து 2-3 அரசாங்க பொறுப்பில் இருக்காங்க. ப்ளஸ் வந்து விசாகாரியோட பாட்டு அண்டு அந்த வந்தே மாதரம் பாட்டு, அவ்வளோதான். இது 50,000 பெண்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வரப்போகிறாங்க. இப்போ எங்கள் டீம்லேருந்து ஒரு 50 பேர் போகிறோம். 1ஆம் தேதி தான் அங்கே தான் வேலை, 2ஆம் தேதி நைட்டு வரைக்கும்.
அந்த நிகழ்ச்சிக்கு நிறைய ஊர்களில் ப்ரெஸ் மீட் நடந்தது. சென்னை, திருப்பூர், கோயம்புத்தூர், நாகர்கோவில், திருவனந்தபுரம், மதுரை, திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதில் வந்து எனக்கு ஒரு அனுபவம் என்னென்னா, திருச்சியில் வந்து ஒரு நம்பர் 1 ஹோட்டல் வந்து பிளாசம் அப்படின்னு ஒரு ஹோட்டல். எனக்கு அந்த உரிமையாளருடைய மனைவி வந்து என்னுடைய யூடியூப் ஃபாலோயர், அவ்வளோதான். எனக்கு அந்த உரிமையாளர் வந்து பழக்கம் இல்லை. ஒரு வாட்டி வந்தார் அலுவலகத்துக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. ஒரு சின்ன டிராயிங்கில் ஒரு கரெக்ஷன் கேட்டாங்க, அவங்க ஃபீஸ் கொடுத்தாங்க, போயிட்டாங்க. ஆனால் வந்து வேறு எதுவுமே டிவியேட்லாம் ஆகலை. அது ஏற்கனவே ஒரு வாஸ்து நிபுணர் ஒருத்தர் பார்த்துருக்காரு. அப்போ அவர் பேர் யாருன்னு கேட்டால் அவர் பேர் சொன்னாங்க. அவர் நல்லா பார்ப்பாரு, அவர் வந்து சிவகாசி அந்த ஏரியாலாம் கொஞ்சம் ஃபேமஸ், இந்த நிறைய பொலிட்டிஷியன்ஸ்லாம் பார்த்தவர், அவர் நல்லா பார்ப்பார், அவர் பர்ஃபெக்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டேன் நான். நல்லா இருந்தது. நான் சொன்ன சில விஷயங்கள் அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ காமனாக இருந்தாலும் அவங்க அதை எடுத்துக்கிட்டாங்க, முடிஞ்சுது. எனக்கு அதுக்கப்புறம் பெரிய கனெக்ட் ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து நான் பேசும்போது நடுவில் என் நண்பர் ஒரு ஏதோ ஒரு பேச்சு வரும்போது ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறக்கூடிய ஒருத்தரை பற்றி பேசுகிறாங்க. அப்போ உடனே அவர் முன்னாடியே போட்டுட்டு நண்பர் பேரை சொல்லி ஸ்பீக்கர் ஃபோன் மாதிரி வந்திருக்காங்க. ஏய் என்ன இடம்லாம் வாங்கியிருக்க சொல்லவே இல்லைண்ணே, நான் மறந்துட்டேன் ஆக்சுவலாக. ஏய் நீங்கள் உடனே சொக்கா நீங்கள் தான் அந்த ட்ராயிங் வெட் பண்ணி கொடுத்தது நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதோட முடிஞ்சுது. இது வந்து இதுக்கப்புறம் வந்து அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து ப்ரெஸ் மீட்டுக்கு இடம் வேணும் இல்லையா? ஒரு 30லேருந்து 50 பேர் ப்ரெஸ் பீப்புள் வருவாங்க. அவங்களுக்கு டீ, காஃபி, ஏதாவது வடை, போண்டா அது மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க நார்மலாக. அதுபோல் திருச்சியில் நடக்கிற ப்ரெஸ் மீட்டுக்கு விசாகாரியை தான் ஹெட் பண்ணாங்க. அப்போ நான் என்ன கேட்டேன்னா வந்து, சார் நம்ம ஹோட்டலில் நான் ஒரு மெசேஜ் பண்ணி ஹோட்டலில் இது போல் இதுதான் ப்ரோக்ராமுடைய பேக்ரவுண்டு, எனக்கு வந்து இடம் கிடைக்குமா? நான் கேட்டது வந்து மேபி 10 ரூபானா 9 ரூபா 8 ரூபா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, சார் பணன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது, நீங்கள் யூஸ் பண்ணீங்க. உடனே டக்குன்னு ஃபோன் அடித்து வந்து அவங்களுடைய செக்ரட்டரி ஒருத்தருக்கு நெக்ஸ்ட் GM லெவலில் இருக்கவங்கள அடித்து கொடுத்துருங்க, இது மாதிரி ஒரு பேசுவார், அவர் நம்பர் எனக்கு அனுப்பிச்சிட்டாரு, அவங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணி கொடுத்துருங்க, 2 ரூமும் போட்டுருங்கன்ட்டு சொல்லிட்டார். அப்புறம் நல்லபடியாக ப்ரெஸ் மீட் முடிஞ்சது. ஆக்சுவலாக அந்த டைம் தான் பார்த்தேன் ரூம்லாம் எக்ஸ்ட்ராடினரி ரூம். நான் ஆக்சுவலாக ரூம்லாம் நான் யூஸ் பண்ணுறதுக்கு வேலை இல்லை. ஏன்னா நான் சொல்லிட்டேன் நான், ஏன்னா நம்ம ஒரு பொது காரியத்துக்குன்னு வரும்போது அவங்களோட பிஸ்னஸை கொலாஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு 1 hour மட்டும் அந்த ப்ரோக்ராம் ஹால் யூஸ் பண்ணிட்டு ஐ மூவ் ஆன். அவர் எனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுறாரு, சார் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டாப்புல. நான் திருச்சியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். கொஞ்சம் எனக்கு அந்த நான் வந்து ஒரு பெரிய மேசிவ் ப்ராஜெக்ட், திருச்சியிலே நம்பர் 1 ப்ராஜெக்ட் அது பில்டிங் பண்ணிகிட்ருக்காங்க, ரெசிடென்ஷியல் அப்பார்ட்மெண்ட்டு. இந்த மாதிரி அதை வந்து நீங்கள் பார்க்கணுன்னு. அப்போ அந்த இடத்துக்கு போகிறேன். அந்த இடம் சூப்பராக இருக்குது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னென்னா, ஒரு டெக்னிக்கலாக சில வீடுகள் வந்து பக்காவான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒத்து போகிற வீடாக இருந்தது. அப்போ அவர்கிட்ட கேட்குறேன் நான், சரி என் நண்பர் ஒருத்தர் அவர் பேரை சொல்லி அந்த ஹெட்டுக்கிட்ட கேட்குறேன், சேல்ஸ் ஹெட்டுக்கிட்ட, இவர் இடம் எங்கே வாங்கியிருக்காருன்னு. அவர் ஒன்று அவர் இது சொன்னார். அப்புறம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். அவர் பேரை சொல்லி, இந்த பெரிய 4 பெட்ரூம் வீடு சூப்பராக இருக்குது, இது நீங்கள் எடுத்துக்கலாம், 2 பெட்ரூமோட இது செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொன்னோடனே, நான் என்ன சொல்லலாம், அவர் கிணத்துல குதிரை குதிச்சிருவார். அது போல் ஒரு நண்பர், அவர் ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு யூனிவர்சிட்டியில் நம்பர் 2வாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ரொம்ப நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், ரொம்ப ரொம்ப அரசு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். இப்போ இதில் என்ன விஷயம்னா, அவர் இந்த ஹோட்டல் ஓனர் வந்து எனக்கு ஏதோ வந்து பிளாசம் ஹோட்டல் ஓனர் வந்து சொக்கலிங்கத்துக்கு பண்ணால் நமக்கு எதாவது ஹெல்ப்பு அப்படிலாம் பண்ணலை. அவர் பை பர்த்தே வந்து அந்த ஹெல்ப் பண்ணுற குணாதிசயம் இருக்குது. அந்த ஹோட்டல் ஸ்டாஃப்லேருந்து எல்லாருமே, நான் எப்போவுமே சங்கம்ல தங்குவேன், ஃபெமினாவில் தங்குவேன், இல்லை ஒரு நாள் வந்துட்டு போனால் அந்த அபிராமின்னு ஒரு சின்ன ஹோட்டலுக்கு அங்கே தங்குவேன். நான் எல்லாருக்கூடையும் பேசுவேன். அப்போ இந்த ஹோட்டலில் ஸ்டாஃப்லாம் பேசும்போது அவங்க ஓனர் யாருமே விட்டு கொடுக்கல. ஒரு மாதிரி ஃபேமிலியாக இருக்காங்க, ஒரு மாதிரி ஃபேமிலி சென்ட்ரிக்காக இருக்காங்க, எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு அட்டாச்சாக இருக்காங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்காங்க. அப்படின்னா அந்த ஓனர் வந்து நல்லா நடத்தணும்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் நல்லா நடத்தணுன்றத ஒரு தெளிவான விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு அந்த ஹோட்டல் ஓனர் வந்து எனக்கு ஆப்வியஸ்லி வந்து சொக்கலிங்கம் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கார், இவருக்கு பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும்லாம் பண்ணல. அவருடைய பை பர்த்தே அவருடைய குணம் அப்படி தான். அப்போது அவர் எனக்கு உதவி பண்ணிட்டார். வேறன்னு வந்து நான் போகிறேன், எனக்கு வந்து அவருக்கு திரும்ப உதவி பண்ணலாம் கிடையாது. என்னோடய நண்பர் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர், ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு டாப் 10 ஃப்ரெண்ட்ஸில் ஒரு ஃப்ரெண்ட் அவர் கிறிஸ்துவ நண்பர். அப்போ ஐ செட் வந்து இது நீங்கள் வந்து இந்த 2 பெட்ரூம் வேணால் 4 பெட்ரூம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் இமிடியட்லி ரெஸ்பாண்ட், ஓகே நீங்கள் என்ன சொல்லலாம் வாங்கிக்கிறேன். அவங்க 5 பெட்ரூம் அதெல்லாம் வேணாம், அது கொஞ்சம் வேணாம் நமக்கு, நம்ம 4 பெட்ரூமே போயிடுவோம். அப்போ இமிடியட்டாக வந்து ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு நடக்க வேண்டிய டீல் வந்து அதோட அதிகமான விஷயத்தில் நடக்குது. சரி, நான் கமிஷனுக்கு பண்ணல, என் நண்பனுக்கு நான் உயிர் நண்பன். அப்போ நான் வந்து ஒரு நேர்மையாக அந்த விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுறேன். ஏன் இந்த ஒரு விரிவாக இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லது பண்ணிங்கன்னா நல்ல எண்ணத்தோட பிரதிபலன் எதிர்பாராமல் இந்த நாட்டுக்காக இந்த ஊருக்காக நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்தீங்கன்னா திரும்ப அது இன்ட்டு 100 மடங்கு உங்களுக்கு பணம் திரும்ப வரும், மகிழ்ச்சி திரும்ப வரும், நிம்மதி திரும்ப வரும்ன்றதுக்கான எக்ஸாம்பிள். ஸோ நீங்களும் லைஃப்பில் திருச்சி பக்கம் ட்ராவல் பண்ணுறீங்க, நான் திருவானைக்கால் போகிறேன், சமயபுரம் போகிறேன், ஸ்ரீரங்கம் போகிறேன், தங்கறதுக்கு நல்ல இடம்னா எனக்கு தெரிஞ்ச நம்பர் 1 ஹோட்டல் திருச்சியில் பிளாசமில் போய் ஸ்டே பண்ணுங்கள். It's a very good hotel. நல்ல ஃபுட்டு, எக்ஸ்ட்ராடினரி ஃபுட்டு. நான் வெஜிடேரியனே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். இன்ஃபேக்ட் வந்து எனக்கு தங்குவதற்கு ரூம் கொடுத்தாங்க அப்படின்னும் போது அது வந்து ஏனோ தானோலாம் கொடுக்காம ஸ்வீட் ரூம் கொடுத்து ஒரு ப்ரிவிலேஜ் கெஸ்ட்டாக நடத்துனாங்க. அது வந்து இப்போ நான் ஹோட்டல் நடத்தினா நான் இப்படி தான் நான் பிஹேவ் பண்ணுவேன். எனக்கு இதெல்லாம் ஆசை உண்டு. நான் ரிசார்ட்லாம் பண்ணணும்னு முடிவுக்கு வந்தபோது நம்மளும் நம்ம நண்பர்களுக்கு நைட் தங்கிட்டு போகிறேன், ஏன் ஒரு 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 பெட்டு கொடுத்து தங்க சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது. என்ன பெஸ்ட்டோ அந்த ஹோட்டலில் அதை வந்து தங்க வைக்கிறதுன்றது வந்து பெரிய குணாதிசயம். ஸோ அந்த வகையில் நல்ல மனிதர்களுடைய வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடத்துல நாம் வந்து தங்குவது, நாம் வந்து உணவு எடுப்பது என்பது வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் என்பதற்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். Just enjoy your day with Blossom when you are at Trichy. When you are need for a room or food at Trichy, think of this hotel. Thank you. And இப்போ நம்ம ஏற்கனவே இந்த ஃபஸ்ட்டு மேரேஜ் செகண்ட் மேரேஜ் பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தேன். இன்றைக்கி எல்லாம் சிவராத்திரி நோக்கி நம்ம பயணப்படுறோம். இன்றைக்கி வந்து இந்த சிவராத்திரியில் நான் இது வரைக்கும் நான் பேசாத ஒரு விஷயம், நான் வந்து ஒரு 97லேருந்து 99 நிறைய மாயவரம், திருவாரூர், கும்பகோணம் வைத்தீஸ்வரன் கோயில், அந்த செக்மெண்ட், திருவெண்காடு அந்த செக்மெண்ட் கோயில்களை லெஃப்ட் அண்ட் ரைட் நான் சுற்றியிருக்கேன். கார்லாம் கிடையாது, பஸ்ஸு, ஆட்டோ, லிஃப்ட்டு கேட்டு ரொம்ப டெரிபிள் ட்ராவல் அந்த டைமு. அதில் நான் போன ஒரு கோயில் நான் சொல்கிறேன். கும்பகோணத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்ரு. ஆக்சுவலாக சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த சோழபுரத்துக்கும் அணைக்கரைக்கும் நடுவில், இன்ஃபேக்ட் வந்து ஆடுதுறைக்கு வந்து வடக்கே திருமங்கலக்குடி வழியாக வந்தீங்கன்னா 9 கிலோமீட்ரு. அந்த ஊர் பேர் வந்து திருப்பனந்தாள். அங்கே அந்த இறைவனுடைய நாமம் வந்து செஞ்சடையப்பர், தாயார் பேர் வந்து பெரியநாயகி, அருணஜடேஸ்வரன் இன்னொரு பேர் உண்டு. இந்த இடம் வந்து அம்பாளுக்கு வந்து தாயாருக்கு வந்து சிவபெருமான் வந்து ஞானோபதேசம் கொடுத்த இடம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அண்டர்லைன் பண்ணிங்க. அதே போல் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, கீழப்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம், காளகஸ்தீரம் ஆண் நாகம் வழிபட்ட ஸ்தலங்கள். இந்த திருப்பனந்தாள் வந்து பெண் நாகம், நாக தேவதை வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம். இதையும் அண்டர்லைன் பண்ணிங்க. இங்கே வந்து இந்த கோயில் வந்து ஒரு 2 பேர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த கோயில்னாலே. அதாவது இது வந்து ஒரு விசேஷமான ஒரு சிவன் கோயில், விசேஷமான குணாதிசயங்களை கொண்டது. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய பார்வையில் பார்த்திங்கன்னா அந்த அருணஜடேஸ்வரர் கோயில் வந்து இந்த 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 சிவபெருமானை வந்து ஒரு தாடகைன்னு ஒரு பெண், ஒரு சைவ சித்தாந்தத்தில் வந்து ஊறி போன சிவனை ரொம்ப பிடித்த ஒரு பெண். இந்த தாடகை அரக்கிலாம் கிடையாது, சில கதைகளை அரக்கிலாம் போட்டிருக்கு, கிடையாது. அந்த பழைய தாடகைக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இவன் வந்து வழிபாடு டெய்லி வந்து பூ போட்டு ஆண்டாள் மாதிரி பூ போட்டு சிவனை வணங்குவாள். சில இடத்துல குழந்தைகளுக்கு, சில இடத்துல வந்து மக்கள் நலனுக்குன்னு விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு முறை அது போல் பூ போடும்போது, பூ மாலை போடும்போது அவருடைய சேலை வந்து நெகிழ்ந்து விடுகின்றது, நெகிழ்கின்றது, நகர்கின்றது சேலை. இது மாறாப்பு அப்படின்னு சொல்லும்போது கையில் பூ வச்சுருக்க பூ மாலை, அந்த சேலையை சரி பண்ணால் மாலையை கீழே வைக்கணும், பூவையும் போடணும். அந்த க்ஷணத்தில் லிங்கம் வந்து சாஞ்சு அவளுக்கு ஏற்ற மாதிரி சாஞ்சதுனால அவளால் பூ போட முடிஞ்சது. பூ போட்டுட்டு அவள் சேலையை சரி பண்ணிட்டான். அவள் வந்து மாலையை வச்சாலும் தப்பு, அது நின்ன மாதிரியே சிவலிங்கத்துக்கு போடணுன்னா மக்கள் முன்னாடி அதை அசிங்கப்பட்டிருப்பாங்க அந்த அம்மா. இது ஒரு நேரத்துக்கு அப்புறம் இந்த லிங்கம் சாஞ்ச மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சோழ மன்னர் வந்து பெரிய பெரிய யானைகளையும் ஆட்களையும் வச்சு நிமித்த பார்க்குறாரு. அதை நிமித்தவே முடியல. ஆட்களை வச்சு நிமித்த பார்க்குற முடியல. குதிரைப்படை, யானைப்படை என்னெல்லாம் வந்து ஃபோர்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் வச்சு கயிறு கட்டி பண்ணுறாங்க. அந்த லிங்கத்தை நிமிர்த்தவே முடியல. இந்த இடத்துல ஒரு ஒன்று, இது வந்து தாடகையோட சிறப்பு. அதாவது வந்து அவருடைய பக்திக்காக ஒரு பெண் ஒருத்தி ஒன்று வந்து என்ன சொல்கிறது, ஒப்பாரும் மிக்காரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இல்லாத அப்படின்னு. அது போல் இது போல் ஒரு பக்தி இல்லை அப்படின்ற ஒரு பெண்ணுக்காக லிங்கமே வந்து சாய்ந்து கொடுத்த ஒரு இடம். அப்போது இதை வந்து நிமிர்த்தணும் அப்படின்னும்போது சோழ மன்னனுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ஃபெயிலியர் தான் இருக்குது, எல்லா இடத்துலையும் தோற்று போகிறான். ஒரு நேரத்தில் ஒரு கணத்தில் இந்த விஷயம் வந்து திருக்கடையூர் பூர்வீகமாக கொண்ட ஒரு 63 நாயன்மாரில் ஒருத்தரான கலையருக்கு தெரிய வந்தது. கலையர் யாருன்னா அது வந்து குங்கிலியக்கலய நாயனார்னா எல்லாருக்கும் தெரியும். அவர் குங்கிலியம் வந்து அந்த கோயிலில் போடக்கூடிய ஆள் திருக்கடையூரில். அதுதான் அவரோட வேலையே. அதுக்காக வந்து ரொம்ப வசதியான ஆள். எல்லா சொத்தையும் விற்று, கடைசியில் மாடையும் விற்று, காளைகளையும் விற்று, இனிமேல் விற்கிறதுக்கு வீட்டில் ஒன்றும் இல்லைன்னும் போது தன்னுடைய அவருடைய சொந்த மனைவி ஒரு தங்க தாலியை கொடுக்குறாங்க. அழுதுகிட்டே வாங்குறாரு. ஏன்னா தாலியை பொதுவாக யாரும் விற்க மாட்டாங்கல்ல. விற்கலான்னு எடுத்துகிட்டு போகும்போது எதிர்க்க குங்கிலியம் வந்து பெரிய பொதி மூட்டைகளாக வருகின்றது. இவர் எதுக்காக கொடுக்குறாருன்னு, நீங்கள் விற்று அரிசிலாம் வாங்கிட்டு வந்து பிள்ளைங்க சாப்பிடணும், ஒரு 3-4 நாள் ஆச்சு சாப்பிட்டு வயிறு ஒட்டி போயிருக்கு, இதுக்கு இன்னும் 2 நாள் போச்சுன்னா நம்ம எல்லாம் செத்து போக வேண்டியதான் அப்படின்னு அந்த அம்மா என்றைக்கும் தடுத்ததில்லை தன்னுடைய கணவருடைய சிவத்தொண்டை.
ஆனால் இவருக்கு அந்த இவர் வந்து அரிசி வாங்க போனார், அதை மறந்துட்டு, அப்போ சிவனோட கருணையை பாருங்கள், அருமையான மனைவி கொடுத்து நகையை கொடுத்துட்டா, எங்கே போய் நம்ம குங்கிலியம் வாங்க நினச்சோம் குங்கிலியத்தையே வந்து சிவனே கொண்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் குங்கிலியத்தை வாங்கிட்டு இவர் கோயிலில் போய் குங்கிலியம் போட்டு உட்காந்துருப்பார். அந்த சிவனோட பக்தியோட உச்சத்தில் வந்து அவரை நினைத்து உட்காந்துருப்பார். வீட்டில் வந்து பிள்ளைகளும் மனைவி வந்து பசியோட உச்சக்கட்டத்தில் அழகு கூட திராணி இல்லாமல் தெம்பு இல்லாமல் தங்களை அறியாமலே மயக்க நிலையில் விழுந்துருவாங்க தரையில். சிவபெருமான் மனம் இறங்கி அந்த வீடு ஃபுல்லாக அரிசியும் தானியங்களையும் தங்கங்களையும் வைரங்களையும் வந்து வீடு ஃபுல்லாக நிரப்பினதாக ஒரு புராண கதை. அப்போது இது எதுக்காக இந்த கதைன்னா, அவருடைய பக்தியை வந்து சிவபெருமானை ஏற்றுக்கிட்டாருன்றதுக்காக இந்த கதை. இது உண்மை கதை. ஆனால் குங்கிலிய கலைய நாயனாருடைய வந்து நாயன்மாருடைய புகழ் வந்து உலகம் ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னும் போது அவருக்கு இந்த செய்தியை வந்து எட்ட வைக்கப்படுகின்றது. இந்த மாதிரி ஒரு திருப்பனந்தாளில் சிவன் கோயிலில் செஞ்சடையப்பர் கோயிலோட லிங்கம் வந்து சாஞ்சிருக்கு, அதை நிமிர்த்தணுன்னா இவரும் போகிறார். ஒரு பக்கம் ஒரு கயிறில் பூவை கட்டிட்டு இவரோட கழுத்தில் கயிறை கட்டிக்கிறாரு. இழுக்கணும். அவர் இழுக்கும்போது வரல. கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க இழுக்க ட்ரை பண்ணும்போது இவரோட கழுத்தில் வந்து அந்த முடி வந்து இறுக்கமாகும். இவர் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தவிர எதுவுமே சொல்லலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் ஒரு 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 முறை இழுத்தா இவர் வந்து தூக்குப்பட்டால் எப்படி செத்து போவாங்க, இவர் செத்து போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும் அப்படின்ற இடத்துல சிவன் வந்து அதை லிங்கத்தை நேராக, சிவலிங்கம் நேராக ஆக்கி இவருக்கு அருள் புரிந்ததாக, அப்புறம் மக்கள்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுறதாக ஒரு தகவல் உண்டு. ஏன் இந்த நல்ல நாளில் இந்த விஷயம் சொல்கிறேன்னா, சில சிவன் கோயில்கள் வந்து ஒரு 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 லெவலுக்கு மேலே வந்து மக்களால் தூக்கி வச்சு கொண்டாடப்படணும். ஆனால் வந்து அது போல் தூக்கி வச்சு கொண்டாடப்படாத ஒரு கோவில் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னால் அது திருப்பனந்தாள் கோயில் தான். இந்த நல்ல நாளில் அந்த வட்டாரத்தமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் அந்த கோவில். உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா, உங்களுக்கு நேரங்காலம் சூழ்நிலை அமைந்ததுன்னா தயவு செய்து எனக்காக நம்மளுடைய திருப்பனந்தாள் கோயிலுக்கு போங்க. இதில் வந்து அங்கேயே கடங்க, கதியாக கடங்க, ஒரு மாற்றம் நிச்சயமாக நடக்கும். இதில் வந்து ஒரு அதாவது சரிந்த வாழ்க்கை நிமிர்வதற்கான அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஒரு மனிதன் வாழ்க்கை சரிந்து போயிருக்கும், அவன் வாழ்க்கையை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கே கூடிய சிவன் பண்ணுவார். தன்னுடைய 63 நாயன்மாரில் ஒருத்தனுக்காக இதை நடத்தி காட்ட உலகம் புரியணும்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணோட சேலை வந்து விலகிடுச்சு, அவன் அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னையே சாட்சிக்கிட்ட ஒரு மனிதர், தாயாருக்கு உபதேசம் பண்ண ஒரு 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 புகழ்பெற்ற ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நாகதேவதை நான் சொல்கிறேன், நான் எல்லா இடத்துலையும் வந்து ஆண் நாகம்ன்றது இங்கே பெண் நாகம் வழிபட்டது அப்படின்ற விஷயங்கள். குறிப்பாக அந்த மாதிரி இந்த ரெண்டாவது திருமணம் சொன்ன பார்த்தீங்களா, அந்த திருமணம் பிரேக் ஆகிடுச்சு, ரெண்டாவது திருமணத்துக்காக உங்கள் வீட்டில் பெண் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு போங்க, பெரிய மாற்றம் ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது, வாழ்ந்து கெட்ட அப்படின்ற நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கோயில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வறுமை நீக்குவதற்கு காளமேக புலவர் வந்து I think, ஆமாம், if I'm correct, ஆமாம், காளமேக புலவருக்கு வந்து பசியோடு வந்தப்போ இந்த கோயில் தான். ஒரு சிவாச்சாரிய உருவத்தில் சிவனே வந்து சாப்பாடு போட்ட ஸ்தலம், அவர் வறுமையை போக்கியதாக ஒரு கதையும் உண்டு. ஆக நீங்கள் வறுமையில் இருக்கீங்க, வெறுமையாக இருக்கீங்க, அந்த வறுமையும் வெறுமையும் போகணுன்னா அதற்கான உச்சக்கட்ட ஸ்தலமாக இந்த கோயிலை சொல்லுவேன். நான் வந்து நிறைய பேருக்கு கொண்டு கும்பகோணம் இந்த பக்கத்தில் தான் கோயிலை பற்றி சொல்லுன்ட்டு சொல்லுவேன். அதுக்கான நேரம் காலங்களை வரும்போது சொல்லுவேன். எனக்கு மிகவும் பிடித்த கோயில், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வாழ்க்கையை ஏற்ற பாதையை கொண்டு போகக்கூடிய கோயிலாக இந்த கோயில் இருக்கும். நான் வியந்து மெய் சிலிர்த்து பார்த்த முதல் கோயில் திருவிடைமருதூர் பெரிய கோயில் மகாலிங்க சுவாமி. இது வந்து நான் 97 பார்த்தேன் முதல் முதலாக. அதே போல் அடுத்த ஒரு கோயில் அப்படின்னு சொன்னால் அந்த வட்டாரத்தில் திருப்பனந்தாள் கோயில் தான். ஸோ நான் மகிழ்ந்த, நான் நெகிழ்ந்து போன அந்த கோயிலுக்கு நீங்களும் செல்ல வேண்டிய இந்த நல்ல நாளில் உங்களுக்கு எல்லா வளங்களும் சீரும் சிறப்புமான, நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான, ஆரோக்கியமான, ஆக சிறந்த வாழ்க்கை நீங்கள் எல்லோரும் வாழ நான் என்னுடைய அன்பான பிரார்த்தனைகள், என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த மகாசிவராத்திரி நாளில் எல்லோரும் எல்லா வளங்களும் பெற்று அற்புதமாக வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம்.